Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் படைத்தளத்தில் நடந்த கொடூர செயல், பூனேயை வீரர்கள் மீது எறிந்த சார்ஜன் வீடியோ வெளியானதால் பரபரப்பு. இந்த குளிர்காலத்தில் சுவிஸ் ஸ்கீயிங் ரசிகர்களை பாதிக்கப் போகும் விலை அதிகரிப்பு. செயின்ட் மார்க்ரெத்தன் அகதிகள் தங்குமிடத்தில் தீ, பல லட்சம் பிராங்க் மதிப்பிலான சேதம். பயன்பாடில்லா ஆடைகளால் மூழ்கும் சுவிட்சர்லாந்து, புதிய நடைமுறை உருவாக்க திட்டம். லவுசானில் இரண்டு துப்பாக்கி கடைகளில் கொள்ளை, பிரெஞ்சு குற்றவாளிகள் மீது விசாரணை. சுவிஸ் உதவி இறப்பு மருத்துவமனை நடைமுறைகளை விமர்சிக்கும் பிரிட்டிஷ் குடும்பங்கள். பார்க்கிங் கோட்டைக்கு சிறிது வெளியே கார் நின்றதால் பெண்ணுக்கு ஐம்பது பிராங்க் அபராதம்.
சுவிஸ் தமிழர்களே, பழுதடைந்த குளியலறை சமையலறையை பார்த்தாலே மனசு வருந்துதா? உங்கள் வீட்டை அதிர்ஷ்டம் தட்டினால் எப்படி இருக்கும்? ஆம், தற்போது மலிவான விலையில் உங்கள் பழுதடைந்த குளியலறை மற்றும் சமையல் அறையை திருத்திக் கொள்ள தமிழர் நிறுவனம் வந்தாச்சு. வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களே, செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆம் திகதி முதல் மருத்துவ காப்புறுதிக்கான புதிய கட்டணங்கள் மாற்றமடைந்துள்ளன. உங்கள் மருத்துவ காப்புறுதியின் பழைய கட்டணத்தை ஒப்பிட்டு பார்த்து எம்முடன் தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு பொருத்தமான காப்புறுதியை தெளிவான விளக்கத்துடன் மலிவாகச் செய்து தருகிறோம். சுவிஸ் அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் விடிஎஸ் பினான்ஸ்.
தொடர்பான விரிவான செய்திகள். இங்கிலாந்தைச் சேர்ந்த பல குடும்பங்கள் சுவிட்சர்லாந்தில் செயல்படும் பெகாசஸ் என்ற உதவி மரண அமைப்பை கடுமையாக விமர்சித்துள்ளன. தங்களின் அன்புக்குரியவர்கள் மருத்துவ ரீதியான சரியான காரணமின்றி உயிர் தியாகம் செய்ய அனுமதிக்கப்பட்டதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது மட்டுமல்லாமல் சில மரணங்கள் மிக வேகமாக சில மணி நேரங்களுக்குள் ஏற்பாடு செய்யப்பட்டதாகவும் குடும்பத்தினருக்கு போதிய தகவல் அல்லது சரியான உறுதிப்படுத்தலின்றி நடைமுறைகள் இடம்பெற்றதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். பெகாசஸ் நிறுவனம் தன்னுடைய அனைத்து நடவடிக்கைகளும் சுவிட்சர்லாந்து சட்டத்துக்குள் இருப்பதாக வலியுறுத்துகிறது. ஆனால் உயிர் தியாகம் செய்ய சுவிட்சர்லாந்துக்கு வரும் ஒவ்வொருவரும் தங்களின் குடும்பத்தினருக்கு அதை பற்றி முன்னதாக தெரிவித்திருக்க வேண்டும் என்பதையும் நிறுவனம் தெரிவிக்கிறது. சுவிட்சர்லாந்து உலகளவில் தன்னிச்சையான உயிர் தியாகத்தை சட்டபூர்வமாக அனுமதிக்கும் சில நாடுகளில் ஒன்றாகும். அங்குள்ள சட்டப்படி மரணத்தை விரும்புவர் சுயமனதோடு மருத்துவ ரீதியாக நன்கு விளக்கப்பட்ட முடிவோடு செயல்பட வேண்டும். இருப்பினும் இங்கிலாந்தில் இருந்து வரும் சில வழக்குகள் மிக விரைவாகவும் போதிய மருத்துவ மதிப்பீடின்றியும் நடந்ததாக குடும்பங்கள் கூறுவதால் இந்த விவகாரம் புதிய விவாதத்தை கிளப்பியுள்ளது. மருத்துவ நெறிமுறைகள் மற்றும் மனிதாபிமான சிக்கல்கள் குறித்து சுவிட்சர்லாந்திலும் இங்கிலாந்திலும் தற்போது பல்வேறு அரசியல் மற்றும் சமூக அமைப்புகள் மீண்டும் கவலை வெளியிட்டு வருகின்றன. சுவிட்சர்லாந்தில் கார் நிறுத்தும் இடம் பெரும்பாலும் ஓட்டுநர்களுக்கு பதட்டத்தையும் நெருக்கடியையும் ஏற்படுத்தக்கூடியது. குறிப்பாக இடம் குறைவாக இருக்கும் நிலையங்களில் சிறிய தவறுகளும் அபராதத்தில் முடியக்கூடும். சமீபத்தில் பேர்ன் மாநிலத்தைச் சேர்ந்த ஐம்பத்து மூன்று வயது பெண்ணொருவருக்கு இதே அனுபவம் ஏற்பட்டுள்ளது. ரெனட் ஷைடேக்கர் என்ற அந்த பெண் செவ்வாய்க்கிழமை காலை தனது கருப்பு நிற வால்வோ காரை லிஸ் ரயில் நிலையத்தின் வாகன நிறுத்தத்தில் நிறுத்தியிருந்தார். கார் சிறிது கோட்டை விட்டு சிறிது வெளியே இருந்தாலும் அது பெரிதாக பிரச்சனை ஆகாது என்று அவர் நினைத்திருந்தார். ஆனால் சில மணி நேரங்களுக்கு பிறகு அவர் ஐம்பது பிராங்க் அபராத பத்திரத்தை பெற்றார். அதனை ஏற்க முடியாமல் அவர் சுவிஸ் ரயில்வே நிறுவனத்துக்கு எழுதி விளக்கம் கேட்டுள்ளார். தான் மட்டுமல்ல, பலரும் கார்களை கோட்டை விட்டு சிறிது வெளியே தான் நிறுத்தியிருந்தனர் எனவும் அவர் கூறினார். ஆனால் சுவிஸ் ரயில்வே நிறுவனம் தங்களது முடிவில் உறுதியாக இருந்துள்ளது. அதிகம் பயன்பாட்டில் இருக்கும் அந்த நிறுத்துமிடங்களில் ஒவ்வொரு இடமும் சரியாக பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதால் வரையப்பட்ட கோடுகளை பின்பற்றாதவர்கள் தண்டனைக்குட்படுவார்கள் என நிறுவனம் தெரிவித்துள்ளது. அவர் கார் அருகில் நிறுத்தப்பட்டிருந்த சிவப்பு வாகன ஓட்டுநருக்கு மட்டும் அபராதம் விதிக்கப்படவில்லை. காரணம், ரெனேட்டின் சாய்ந்த கார் அந்த ஓட்டுநருக்கு சரியாக நிறுத்த இடமளிக்கவில்லை என அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனால் தொடர்ச்சியான தவறுகள் ஏற்படாமல் இருப்பதற்காக ஒரே நபருக்கே தண்டனை விதிக்கப்பட்டதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். ரெனட் ஷைடக்கர் கூறுகையில், நான் வந்தபோது என்னிடத்தில் ஏற்கனவே இன்னொரு கார் சிறிது நுழைந்திருக்கலாம், எனவே நேராக நிறுத்த முடியாமல் போயிருக்கலாம் என்றார். மேலும் என்னுடன் பலரும் அந்த நாளில் சாய்ந்து நிறுத்தியிருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு எந்த அபராதமும் விதிக்கப்படவில்லை. மறுநாள் என் மகளை நிலையத்துக்கு அழைத்துச் சென்ற போது இரு கார்கள் சாய்ந்தே இருந்தன. ஆனால் பத்திரம் எதுவும் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. எனவே இந்த அபராதம் தேவையற்றதென்றும் அவர் தெரிவித்தார். எனினும் அதிகாரிகளோடு வாக்குவாதம் முடிந்த பின்னர் அவர் இறுதியில் அபராதத்தை செலுத்தியதாக தெரிவித்தார். சுவிட்சர்லாந்தில் கார் நிறுத்தும் விதிகளை மீறுவதற்கு விதிக்கப்படும் அபராதங்கள் மிகவும் கடுமையாக பார்க்கப்படுகின்றன. சிறிய தவறுகளுக்கு கூட தண்டனைகள் விதிக்கப்படுவதால் ஓட்டுநர்கள் தற்போது இன்னும் கூடுதல் கவனத்தோடு வாகனங்களை நிறுத்த வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. ஆல்ப்ஸ் மலைத்தொடர்கள் போக்குவரத்து அழுத்தத்திலிருந்து உடனடியாக பாதுகாக்கப்பட வேண்டும். இதுவே சுவிட்சர்லாந்தில் பன்னிரண்டாயிரத்து இருநூற்று அறுபத்து ஆறு பேர் கையொப்பமிட்டுள்ள புதிய மனுவின் முக்கிய கோரிக்கையாகும். ப்ரோ ஆல்ப்ஸ் என்ற சுற்றுச்சூழல் அமைப்பின் தலைமையில் நடைபெற்ற இந்த முயற்சி சுவிஸ் கூட்டாட்சி அரசை அதன் அரசியலமைப்பு கடமையை நினைவூட்டுகிறது. ஆல்ப்ஸ் மலைப்பகுதிகளின் இயற்கை சூழலை பாதுகாக்க வேண்டும் என்பதே அந்த கடமையாகும். இந்த மனு கடந்த மே பதினேழு அன்று மென்ட்ரிசியோவில் தொடங்கப்பட்டது. அதன் பின்னர் இணையத்திலும் தபால் மூலமாகவும் ஆயிரக்கணக்கான மக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். மனுவில் கையொப்பமிட்டவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று நான்காம் ஆண்டு சுவிஸ் மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்தின் எண்பத்து நான்காவது பிரிவை அரசு கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றனர். அந்த பிரிவு ஆல்ப்ஸ் மலை பகுதிகளை கனரக போக்குவரத்து மற்றும் மாசுபாட்டிலிருந்து பாதுகாப்பது குறித்து அரசுக்கு பொறுப்பை வழங்குகிறது. ஆனால் ப்ரோ ஆல்ப்ஸ் அமைப்பின் கருத்துப்படி அந்த சட்டப்பிரிவு அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டு மூன்று தசாப்தங்கள் கடந்தும் கூட்டாட்சி அரசு அதை முக்கியத்துவத்தோடு எடுத்துக் கொள்ளவில்லை. மென்ட்ரிசியோவில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைப்பின் தலைவர் நாரா வால்சாஞ்சியாகோமோ மற்றும் குழு உறுப்பினரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கிறிஸ்டோப் கிளிவாஸ் ஆல்ப்ஸ் பகுதியில் வாழும் மனிதர்கள், விலங்குகள் மற்றும் தாவரங்களை பாதுகாப்பது தேசிய பொறுப்பு என வலியுறுத்தினர். கூட்டாட்சி அமைச்சர் ஆல்பர்ட் ரோஸ்டி ஆல்ப்ஸ் பாதுகாப்பு குறித்த அரசியலமைப்பு சட்ட பொறுப்பை இனி புறக்கணிக்க முடியாதென அவர்கள் நேரடியாக கேட்டுக்கொண்டனர். குறித்த அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில் ஆல்ப்ஸ் வழியாக கடந்து செல்லும் லொரிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அத்தோடு சுற்றுலா மற்றும் பொழுதுபோக்கு வாகன போக்குவரத்தும் மலைப்பகுதிகளில் மாசு, ஒலி மாசு, மைக்ரோ பிளாஸ்டிக் மாசு மற்றும் ஆரோக்கிய பாதிப்புகளை உருவாக்குகிறது என்று கூறப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து இயற்கை வளங்களால் புகழ்பெற்ற நாடாக இருந்தாலும் தொழில்மயமாதல் மற்றும் போக்குவரத்து வளர்ச்சி காரணமாக அதன் மலைப்பகுதிகள் அதிக அழுத்தத்துக்கு உள்ளாகி வருகின்றன. இந்த மனு அரசை மீண்டும் இயற்கை பாதுகாப்பின் அவசியத்தை நினைவூட்டும் ஒரு முக்கிய எச்சரிக்கையாக கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் லவுசான் பகுதியில் உள்ள இரண்டு துப்பாக்கி கடைகள் ஒரே வாரத்திற்குள் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த கொள்ளையர்களால் குறிவைக்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவங்கள் உள்ளூர் போலீசுக்கும் கூட்டாட்சி அதிகாரிகளுக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. சுவிஸ் கூட்டாட்சி போலீஸ் ஊடக நிறுவனமான வாட்சனுக்கு தகவல் தெரிவிக்கையில், சுவிட்சர்லாந்தின் பிரெஞ்சு மொழி பேசும் பிரதேசங்கள், குறிப்பாக லவுசான், ஜெனீவா மற்றும் வாலேஸ் பகுதிகள் பிரான்ஸ் எல்லையொட்டியிருப்பதால் அங்கிருந்து வரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களுக்கு அதிகமாக ஆளாகின்றன. குற்றவாளிகள் பெரும்பாலும் அன்னமாஸ், லியோன், கிரெனோபிள் மற்றும் செயின்ட் எத்தியன் போன்ற பிரான்ஸ் நகரங்களிலிருந்து வருவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். பொதுவாக குற்றவாளிகளின் தேசியத்தை திறந்த வழியில் குறிப்பிடுவது போலீசுக்கு அரிதான ஒன்று. ஆனால் சமீபத்திய தாக்குதல்கள் தொடர்ந்து நடந்துள்ளதால் அதிகாரிகள் இம்முறை வெளிப்படையாக பேசியுள்ளனர். சுவிஸ் மக்கள் கட்சியைச் சேர்ந்த தேசிய ஆலோசகர் ஜான் லுக் அடோர் இது குறித்து எச்சரிக்கை விடுத்து, நாட்டில் குற்றச்செயல்கள் அதிகமாக பரவி வருகின்றன, எல்லை பரிசோதனைகளை கடுமையாக்க வேண்டும் என கூறியுள்ளார். ஆனால் சில அரசியல் மற்றும் பாதுகாப்பு நிபுணர்கள் வேறுபட்ட கருத்தை முன்வைக்கின்றனர். அவர்கள் கூறுகையில், அதிக நிதியை எல்லை பாதுகாப்புக்கு ஒதுக்குவதற்கு பதிலாக உள்ளூர் காவல்துறையின் வசதிகள், கண்காணிப்பு அமைப்புகள் மற்றும் சமூக பாதுகாப்பு திட்டங்களை மேம்படுத்துவது நீண்ட காலத்தில் சிறந்த பலனை தரும் என்பதாகும். லவுசான் பகுதி கடந்த சில ஆண்டுகளில் குற்றச்செயல்கள் அதிகரித்துள்ள பகுதிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. குறிப்பாக எல்லைக்கு அருகிலுள்ள நகரங்களிலிருந்து வரும் குழுக்களின் செயற்பாடுகள் சுவிஸ் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு தொடர்ந்த சவாலாகவே உள்ளன. தற்போது போலீசார் இந்த இரண்டு துப்பாக்கி கடை கொள்ளை வழக்குகள் ஒரே குழுவின் செயல் என சந்தேகித்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சுவிட்சர்லாந்தில் பயன்பாடில்லாத ஆடைகள் பெருகி சுற்றுச்சூழல் பிரச்சினையாக மாறியுள்ள நிலையில் அதனை சமாளிக்க முக்கியமான மாற்றங்கள் தொடங்கியுள்ளன. சூரிச் நகரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் அனைத்து பழைய ஆடைகளையும் சேதமடைந்தவைகளும் உட்பட நாட்டுக்குள் மறுசுழற்சி செய்யும் இலக்கை நிர்ணயித்துள்ளது. இதனால் தற்போதுள்ளபடி வெளிநாடுகளுக்கு சேமிக்கப்பட்ட பழைய ஆடைகள் அனுப்பும் நடைமுறை நிறுத்தப்படும். இந்த முயற்சியை பாசல் மற்றும் வேறு நகராட்சிகளும் விரைவில் பின்பற்றும் வாய்ப்புள்ளது. சுவிட்சர்லாந்தின் கிழக்கு எல்லை பகுதியில் உள்ள செயின்ட் மார்க்ரெதனில் டெல் டெக்ஸ் என்ற நிறுவனம் நாட்டின் முதல் பெரிய அளவிலான துணி மறுசுழற்சி ஆலை அமைக்க திட்டமிட்டுள்ளது. ஆனால் அதன் நிதி இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. இதற்கிடையில் ஃபேப்ரிக் லூப் எனப்படும் ஒரு புதிய திட்டம் ஒவ்வொரு ஆடைக்கும் சிறிய அளவிலான மறுசுழற்சி கட்டணத்தை விதிக்க முன்மொழிந்துள்ளது. இது தற்போது பெட் பாட்டில்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள மறுசுழற்சி கட்டண முறை போல இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. மத்திய நாடாளுமன்றத்திலும் இது குறித்து விவாதம் தீவிரமடைந்துள்ளது. பசுமை கட்சி வேகமான ஆடை உற்பத்தி முறை மீது கட்டுப்பாடு விதித்து நீண்ட காலம் பயன்படுத்தக்கூடிய ஆடைகளை உருவாக்க சட்ட மூலங்களை முன்வைத்துள்ளது. சுற்றுச்சூழல் நிபுணர்களின் கூற்றுப்படி ஒவ்வொரு ஆண்டும் சுவிட்சர்லாந்தில் சுமார் ஒரு லட்சம் டன் ஆடைகள் சேகரிக்கப்படுகின்றன. அதில் ஒரு பகுதி மட்டுமே மீண்டும் பயன்படுத்தப்படுகிறது. மீதமானவை வெளிநாடுகளுக்கு அனுப்பப்படுகின்றன அல்லது எரிக்கப்படுகின்றன. எனவே உள்ளூரிலேயே முழுமையான மறுசுழற்சி அமைப்பை உருவாக்கும் சூரிச்சின் திட்டம் நாட்டின் சுற்றுச்சூழல் கொள்கையில் ஒரு திருப்புமுனையாக கருதப்படுகிறது. இந்த முயற்சி வெற்றியடைந்தால் சுவிட்சர்லாந்து ஆடை கழிவுகளை சமாளிக்கும் முன்னோடி நாடாக மாறி ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஒரு புதிய மாதிரி உருவாக்கும் என நிபுணர்கள் நம்புகின்றனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க கண்ணி டாட் காம் நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. கண்ணி டாட் காம் உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
சுவிட்சர்லாந்தின் செயின்ட் மார்க்ரெதன் நகராட்சிக்குட்பட்ட ருடப்பாக் பகுதியில் இருக்கின்ற அகதிகள் தங்குமிட மையத்தில் ஏற்பட்ட தீ விபத்து கட்டடத்தை கடுமையாக சேதப்படுத்தியுள்ளது. நேற்று பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு மையத்தின் பொதுமன்ற அறையில் தீ பரவியதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். தீயணைப்பு வீரர்கள் விரைவாக சம்பவ இடத்துக்கு வந்து தீயை கட்டுப்படுத்தியதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. மையத்தில் தங்கியிருந்த அனைத்து குடியிருப்பவர்களும் எந்த காயமும் இன்றி பாதுகாப்பாக வெளியேறியுள்ளனர். இதேவேளை தங்குமிட கட்டடம் தற்போது முற்றிலும் பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் அங்கிருந்த அகதிகள் தற்காலிகமாக வேறு இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கண்டோன் போலீஸ் அளித்த முதல் நிலை மதிப்பீட்டின்படி தீ விபத்தால் ஏற்பட்ட சேதம் பல ஆயிரம் பிராங்க் மதிப்பில் உள்ளதாக கூறப்படுகிறது. தீ விபத்துக்கான காரணம் இன்னும் உறுதி செய்யப்படாததால் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. அந்த மையம் அண்மையில் நாட்டுக்குள் தஞ்சம் தேடி வந்த அகதிகளை தற்காலிகமாக தங்க வைக்கும் முக்கிய இடமாக இருந்து வந்தது. உள்ளூர் அதிகாரிகள் கட்டடத்தை மீளமைப்பதற்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் வரவிருக்கும் குளிர்காலத்தில் ஸ்கீயிங் ஆர்வலர்கள் தங்கள் மலை பயணத்துக்காக அதிக பணம் செலுத்த வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. சுவிஸ் கேபிள் வேஸ் கூட்டமைப்பு வெளியிட்ட தகவலின்படி இந்த சீசனில் ஸ்கீயிங் தினச்சீட்டுகளின் விலை இரண்டு முதல் மூன்று சதவீதம் வரை உயரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் முழு சீசனுக்கான சீட்டுகள் ஐந்து சதவீதம் வரை உயரக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கூட்டமைப்பின் இயக்குநர் பேர்னோ ஸ்டொஃபெல் கூறுகையில், டைனமிக் பிரைசிங் முறை தொடர்ந்து நடைமுறையில் இருக்கும். அதாவது சீட்டுகளை முன்கூட்டியே வாங்கினால் விலை குறைவாக இருக்கும் என விளக்கியுள்ளார். இதேபோன்ற விலை உயர்வுகள் ஆஸ்திரியா மற்றும் ஜெர்மனியிலும் எதிர்பார்க்கப்படுகின்றன. கடந்த குளிர்காலத்தில் சுற்றுலா வருகை சாதனை அளவுக்கு சென்று மலைப்பகுதிகளில் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவியிருந்தது. அதனால் விலை உயர்வு இருந்தாலும் இந்த சீசனிலும் சுற்றுலா மற்றும் ஸ்கீயிங் துறை நம்பிக்கையோடு இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. விலை உயர்வை எரிசக்தி செலவு, பணியாளர் ஊதியம் மற்றும் பராமரிப்பு செலவுகள் அதிகரித்ததன் விளைவாக இந்த துறையினர் காண்கின்றனர். தற்போது பல சுவிஸ் ரிசார்ட்கள் சீசன் தொடங்குவதற்காக பனி விழத் தொடங்கும் நாளை ஆவலோடு எதிர்பார்த்து வருகின்றன. சுற்றுலா நிபுணர்கள் கூறுகையில், விலை உயர்வை மீறியும் சுவிட்சர்லாந்தின் மலைப்பகுதிகள் ஐரோப்பாவின் முக்கிய ஸ்கீயிங் தளமாக திகழும் வாய்ப்பு நீடித்தே இருப்பதாக கூறுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் ஆர்காவ் கேண்டோனில் உள்ள லென்ஸ்பர்க் படைத்தளத்தில் பதிவான ஒரு அதிர்ச்சியூட்டும் வீடியோ தற்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சுவான்சிக் மினிட்டோஸ் என்ற சுவிஸ் நாளிதழ் பெற்ற அந்த காட்சியில் ஒரு சார்ஜன் தூங்கிக் கொண்டிருக்கும் படை வீரர்கள் மீது ஒரு பூனையை இரண்டு முறை எறிவதை காணலாம். அருகில் இருந்த மற்ற வீரர்கள் அதை கண்டு சிரித்துக் கொண்டிருப்பதும் வீடியோவில் தெளிவாக பதிவாகியுள்ளது. அந்த பூனை மிகுந்த பயத்தோடு அங்கிருந்து தப்பிச் சென்றது போல தோன்றுகிறது. பின்னர் அது வெளியே விடுவிக்கப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் கடந்த வசந்த காலத்தில் நடந்ததாக கூறப்படுகிறது. அதே சமயம் பல வீரர்கள் இதை மிகவும் ஒழுக்கமற்ற மற்றும் மனிதநேயம் இன்றிய செயல் என்று கடுமையாக கண்டித்துள்ளனர். ஆனால் இதுவரை அந்த சார்ஜன் மீது எந்த ஒழுக்காற்று நடவடிக்கையும் எடுக்கப்பட்டதா என்பது தெளிவாக தெரியவில்லை. சுவிஸ் ராணுவம் இந்த வீடியோ குறித்து இதுவரை எந்த அதிகாரப்பூர்வமான கருத்தையும் வெளியிடவில்லை. சமூக வலைதளங்களில் இந்த காட்சிகள் வேகமாக பரவி விலங்குகளின் நலனை மீறிய செயலாக பலரும் விமர்சித்து வருகின்றனர். சுவிட்சர்லாந்தில் விலங்குகள் மீதான கொடுமை செயல்கள் கடுமையான சட்டத்தின் கீழ் தண்டனைக்குரியவையாகும். இதனால் இந்த சம்பவம் விசாரணைக்குட்படுத்தப்படும் வாய்ப்பு அதிகமாக உள்ளதென மனிதநேய அமைப்புகள் நம்புகின்றன. நாட்டின் மேற்கு பகுதிகள் பெஞ்சமின் புயல் கடந்து போன பின் தற்போது மீள்நிலைப்படுத்தும் பணிகளில் ஈடுபட்டுள்ளன. கடந்த வியாழன் இந்த புயல் பிராந்தியத்தை கடுமையாக தாக்கி கனமழையும் பலத்த காற்றும் பரவலான சேதத்தை ஏற்படுத்தியிருந்தன. ஜெனீவா நகரம் முழுவதும் கடுமையான மழையால் தெருக்கள் வெள்ளத்தில் மூழ்கின. நகர மைய பகுதியில் பல சாலைகள் நீரில் அடைந்தன. பலத்த காற்று காரணமாக ஜெனீவாவின் தாவரவியல் பூங்காவில் இருந்த இரண்டு அரிய மரங்கள் வேரோடு சாய்ந்திருந்தன. பூங்கா நிர்வாகம் இதை மனவேதனையோடு ஏற்க வேண்டிய இழப்பு என தெரிவித்துள்ளது. புயலின் தாக்கத்தால் ஜெனீவா நகரத்தின் பெர்னக்ஸ், சான்சி, பிளான்லே ஆயட் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் நான்காயிரம் வீடுகள் சில மணி நேரத்துக்கு மின்சாரத்தை இழந்திருந்தன. மின்கம்பிகள் காற்றில் சாய்ந்து விழுந்ததே இதற்கு காரணமாகும். மழை மற்றும் காற்று காரணமாக வீதிகளில் விழுந்த மரங்களை அகற்ற தீயணைப்பு படையினர் தொடர்ந்து பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். அவர்கள் ஒரே நாளில் எழுபத்தி எட்டு முறை அவசர அழைப்புகளை பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் மியூனிக் மற்றும் பாரோ நகரங்களில் இருந்து ஜெனீவாவுக்கு வந்த இரு விமானங்கள் வானிலை காரணமாக வேறு விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டன. வாட் மாநிலத்தின் யவட்டான் நகரில் உள்ள மின் நிலையம் மீது புயல் கடுமையாக பாய்ந்துள்ளது. அதன் கூரை பறந்துவிட்ட போதிலும் மின் உற்பத்தி தொடர்ந்துள்ளது. இதனால் நகரம் முழுவதும் மின் விநியோகம் பாதிக்கப்படாமல் தவிர்க்கப்பட்டது. கிரீம்ஸ் என்ற பகுதியில் ஒரு பேருந்து மீது மரம் விழுந்ததில் ஜன்னல்கள் நொறுங்கியுள்ளன. அதிர்ஷ்டவசமாக யாரும் காயமடையவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. மோர்ஜஸ் நகரம் மின்சாரத்தை இழந்தது. பியரை அருகே இருந்த மின்கம்பம் பலத்த காற்றால் சாய்ந்தது. மொத்தத்தில் வாட் மாநிலத்தில் தீயணைப்பு படையினர் காலை நேரத்திலே அறுநூறுக்கும் மேற்பட்ட அவசர அழைப்புகளை பெற்றுள்ளனர். அதிகாரிகள் தற்போது சேதங்களை மதிப்பீடு செய்து மின்சாரம் மற்றும் போக்குவரத்து சேவைகளை வழமையான நிலைக்கு கொண்டுவரும் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். பெஞ்சமின் புயல் கடந்த இரு நாட்களாக மேற்கு பிரதேசங்களில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தி இப்போது மெதுவாக குறைந்து வருவதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.